நாடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம் ஆளத் தொடங்கிய கதை.
விக்கிரமாதித்தன் நவரத்ன சிம்மாசனத்தை தன் கொலுகூடத்திலே ஸ்தாபித்துவிட்டு இந்திரலோகம் போய் வந்த கதையை ஆதியோடந்தமாக தெரிவித்தான். அப்போது மதிமந்திரியான பட்டி, அரசே, ஏறின சிம்மாசனம் இறங்காமல் 1000 வருடம் அரசாள வரம் பெற்று வந்தீர்கள். 1000 வருஷம் ஆயுள் பெற்று வந்தீர்கள். எனக்கும் அம்மாதிரி வரம் பெற்று வந்தீர்களா என்று கேட்டான். அதை கேட்ட அரசன், பட்டி, உன்னை நான் மறந்து விட்டேனே என்று சொல்லி மிகவும் வருந்தினான். கவலைப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு புத்திசாலியான பட்டி 2000 வருஷங்கள் வாழும்படியான வரம் பெற வேண்டும் என நினைத்து 32 ஆயுதங்களையும் தரித்து இரவு 10 நாழிகைக்கு மேல் குல தெய்வமான பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு சென்றான். அவன் சென்ற சமயம் தேவி நகர்வலம் சென்றிருந்தாள். ஆகவே அவள் சன்னிதானத்தில் ஸ்தோத்திரம் செய்து கொண்டு நின்றான். அப்போது பத்திரகாளி அம்மனும் திரும்பி வந்து அவனை பார்த்து, பட்டி, இந்த அர்த்தராத்திரியில் இங்கு வந்ததன் நோக்கம் என்ன சொல் என்று கேட்டாள். பட்டி அவள் பாதங்களில் விழுந்து வணங்கி, தேவி, என் சகோதரன் விக்ரமாதித்தன் தேவலோகம் சென்று வரும்போது இந்திரனிடம் 1000 வருஷம் அரசாட்சி செய்ய வரம் பெற்று வந்துள்ளான். அடியேன் தங்களைத் தவிர வேறு யாரையும் சரணடைந்ததில்லை. ஆகவே என் மீது கருணை கொண்டு எனக்கு 2000 வருஷம் ஜீவித்திருக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தான். பட்டி, நீ கேட்கும் வரம் கைகூட வேண்டுமென்றால் உன்னுடைய ராஜன் விக்ரமாதித்தனின் தலையை அறுத்து இப்பீடத்தின் முன்னே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்றாள் பத்திரகாளியம்மன். உடனே பட்டி அரண்மனைக்கு திரும்பி அரசனின் சயன அறைக்கு சென்றான். சப்ர மஞ்சத்திலே அன்றைய முறைக்காரியான பத்தினி மந்தாகினியுடன் சல்லாபித்திருந்துவிட்டு மற்ற மனைவியர்களெல்லாம் சூழ்ந்து சயனித்திருக்க, தூங்கா விளக்குகளெல்லாம் எரிந்து கொண்டிருக்க விக்ரமாதித்தன் நித்திரையில் ஆழ்ந்திருந்தான். பட்டி அரசனை எழுப்பி சைகை செய்து வெளியே வரும்படி அழைத்தான். பட்டி, இந்நேரத்தில் இங்கு என்ன காரணம் பற்றி வந்தாய் என்று விக்ரமாதித்தன் கேட்கவே, பட்டி, அரசே, ஒரு காரியத்துக்காக உமது சிரம் தேவைப்படுகிறது என்று சொன்னான். ரொம்ப சந்தோஷம் பட்டி, எடுத்துச் செல் என்று தரையிலே அரசன் படுத்துக்கொண்டான். பட்டியும் அரசன் தலையை அறுத்து எடுத்து தேவியின் பலிபீடத்தில் கொண்டு வந்து வைத்தான். அப்போது பத்திரகாளியம்மனும் மனம் மகிழ்ந்து அவன் விரும்பி கேட்ட 2000 ஆண்டு ஆயுளையும் மற்றும் அநேக மகிமைகளையும் அவனுக்கு அளித்தாள். அந்த சமயத்தில் பட்டி கலீர் என்று சிரித்தான். அவன் நகைத்ததற்கு காரணத்தை பத்திரகாளியம்மன் கேட்டபோது, தேவி, எங்கள் அரசன் விக்ரமாதித்தனுக்கு இந்திராதி தேவர்கள் 1000 வருஷம் மேன்மையாக ஆட்சி புரியும்படி வரமளித்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக அந்த மன்னனின் சிரசு என் கையால் அறுபட்டு இதோ உன் பலிபீடத்திலே போடப்பட்டிருக்கிறது. தேவாதி தேவர்களின் வரமே இந்த கதியானால் நீ கொடுத்த வரம் எப்படி நிலைக்கும் என்பதை எண்ணித்தான் சிரித்தேன் என்றான் பட்டி.
பட்டி, பயப்படாதே, என் வார்த்தைக்கு பங்கம் ஏதும் வராது. இன்னும் உனக்கு தேவையான வரம் இருந்தால் கேள், தட்டாமல் தருகிறேன் என்று பத்திரகாளி சொல்லவே, தாயே, இதோ சிரம் துணிக்கப்பட்டு கிடக்கும் விக்ரமாதித்தனை எழுப்பி கொடுத்தீர்களானால் தாங்கள் அளித்த வரம் உண்மைதான் என்பதை அடியானால் நம்ப முடியும் என்று வினயத்தோடு பட்டி தெரிவித்தான். உடனே தேவியும் திருப்தியுற்றவளாய் எலுமிச்சம்பழமும் கும்ப தீர்த்தமும் திருநீற்றுடன் கொடுத்து தலையை எடுத்துச் சென்று உடலிலே பொருத்தி கும்ப தீர்த்தத்தை தெளித்து திருநீற்றை தடவினால் அரசன் உயிர் பெற்றெழுவான் என்று தெரிவித்தாள். அவ்விதமே பட்டி உயிர் பெற்றெழ செய்தபோது தன் சாமர்த்தியத்தினால் அம்மனிடமிருந்து 2000 வருடம் ஆயுளை பெற்று வந்த பட்டியைக் கண்டு அரசன் சொன்னான், பட்டி, தேவர்கள் எனக்கு கொடுத்த ஆயுளோ 1000 வருஷங்கள்தான். ஆனால் நீயோ நம் பத்திரகாளி அம்மனை திருப்தி செய்து 2000 வருஷங்கள் ஆயுள் பெற்று வந்துள்ளாய். நாம் இருவரும் சம ஆயுளுடன் வாழ இப்போதும் வழியில்லாமல் போய்விட்டதே, இதற்கு என்ன யோசனை செய்வது என்று விக்ரமாதித்தன் குழம்பினான். அரசே, வருந்தாதீர்கள், உமக்கு மேலும் 1000 வருஷங்களை நீட்டி விடுகிறேன். ஏறிய சிம்மாசனத்திலிருந்து இறங்காமல் 1000 வருடம் ஆட்சி புரியும்படிதானே தேவர்கள் வரமருளினார்கள். தாங்கள் நாட்டிலே சிங்காசனத்தில் ஏறி 6 மாதங்கள் ஆட்சி புரியலாம். பிற்பாடு 6 மாதங்களை காடுகளில் சஞ்சரித்து பொழுதை கழிக்கலாம். அவ்விதம் பார்த்தால் தேவர்கள் குறிப்பிட்ட கெடு முடியும் சமயம் தங்களுக்கு ஆயுள் 2000 ஆகிவிடும் என்று யுக்தி கூறினான் பட்டி. பட்டியின் புத்தி சாமர்த்தியத்தை கண்டு விக்ரமாதித்தன் அவனை பரவலாக கொண்டாடினான். அவனும் பட்டியும் இணை பிரியாதவர்களாக ஒருவர் மீது ஒருவர் அதிக மதிப்புள்ளவர்களாக காடாறு மாதமும் நாடாறு மாதமுமாக வாழ்ந்து வர நிச்சயித்து பராக்கிரமத்துடன் விளங்கினார்கள். பிறகு ஒரு நல்ல நாளில் புரோகிதர்களால் குறிக்கப்பட்ட சுப முகூர்த்தத்தில் விக்ரமாதித்த மகாராஜன் அதிசய சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து நெறி தவறாது ராஜ்யபாரம் செய்ய தொடங்கினான். விக்ரமாதித்தனின் பூர்வீக கதையை சொல்லிவிட்டேன் போஜ மகாராஜனே. விக்ரமாதித்த ராஜனை போன்று ஞானமும் வல்லமையும் உமக்கு இருந்தாலன்றோ இந்த அதிசய சிம்மாசனத்தில் நீர் ஏறலாம் என்று முதற்படிக்கு காவலாக இருந்த வினோத ரஞ்சித பதுமை கதையை முடித்து மௌனமாகிவிட்டது. சூரியனும் அஸ்தமித்தது. போஜ மகாராஜனும் நீதிவாக்கிய மந்திரியும் திகைப்பு நீங்கி உணர்வு பெற்று நேரத்தை பார்த்தார்கள். சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து கொள்ள நிச்சயித்த முகூர்த்தம் கடந்து வெகு நேரமாகிவிட்டதை போஜராஜன் உணர்ந்தான். சுபவேளை தவறிவிடவே சிம்மாசனத்தின் மேலே ஏற விரும்பாமல் கீழே இறங்கி அந்த புறத்திற்குள் சென்று சப்ரமஞ்சத்தில் சயனித்து கொண்டான். இரண்டாம் நாள் சூரியோதயமானவுடன் போஜராஜன் சுபவேளை பார்த்து தன் பரிவாரங்களோடு கொலுக்கூடத்திற்கு வந்து அதிசய நவரத்தின சிம்மாசனத்திற்கு தூபதீபம் காட்டி அதில் ஏறி அமர்வதற்காக முதற்படியை கடந்து இரண்டாம் படியில் வலது காலை எடுத்து வைத்தான். அப்போது அந்த பொற்படிக்கு காவலாக இருந்த மதனாபிஷேகவல்லி என்னும் சிம்மாசன பதுமை கை கொட்டி சிரித்தது. ஹே போஜராஜரே, நில்லும். நான் அறிந்த விக்ரமாதித்த பூபதியை போன்ற வீர பிரதாபமும் வல்லமையையும் உமக்கு இருந்தாலன்றோ இந்த வினோதமான சிங்காசனத்தில் நீர் ஏறி அமர முடியும் என்றது. அதை கேட்ட போஜராஜன், பதுமையே, விக்ரமாதித்த பூபதியிடம் நீ கண்ட அப்படிப்பட்ட அதிசயமான வல்லமை என்ன? அந்த கதையைச் சொல் என்றான். கேளும் பூமானே என்று மதனாபிஷேகவல்லி பதுமை வினோத கதைகளை சொல்லத் தொடங்கியது.
நாடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம் ஆளத் தொடங்கிய கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ Ponmalar.
வேதாளம் பிடிக்க போன கதை கேட்க
Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.